உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீரும். அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகிறார்கள், அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், ஒவ்வொரு சதுர்த்தி அன்றும் விநாயகர் கோயிலுக்கு சென்று 7-8 கொழுக்கட்டை செய்து தானமளித்தார் வறுமைகள் நீங்கி வளம் பெருகும். அன்பர்கள் இதை நினைவில் நிறுத்தி விநாயக பெருமானை தியானித்து அவர்கள் தொடர் நிலையில் வணங்கி வர மகிழ்ச்சியும் இன்பமும் வாழ்க்கையிலே தாண்டவம் ஆடும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இந்த பகுதியிலே நாம் பார்க்கலாம். இன்றைய நாள் 22/1/2025, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் தை 9வது நாள். இன்றைய விசேஷம் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோவிலிலே நாச்சியார் அலங்கார திருமஞ்சனம், ஸ்ரீ வில்லிபுத்தூர் பெரியாழ்வார் புறப்பாடு, மதுரை செல்லாத்தம்மன் பவனி. இன்றைய திதி அஷ்டமி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை, குளிகை 10:30 12 மணி வரை, திதி அஷ்டமி மதியம் 2:51 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சுவாதி, நள்ளிரவு 2:14 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சமன் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி, ரேவதி. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மீன ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற Parigaramgalum Palangalum என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தாயாருக்கு ஏற்படும் தோஷம் விலக. எல்லா உயிர்களுக்கும் தாயே முதன்மையானவர் என்பதை நாம் அறிவோம். தாய் இருக்கும் வரை பிள்ளைகளுக்கு கவலை இல்லை. தாயோடு அன்பு போய்விடும், தந்தையோடு கல்வி போய்விடும், மனைவியோடு அருஞ்சுவை உணவு போய்விடும் என்பார். பிள்ளைகளின் முகமறிந்து அன்போடு உணவு பரிமாறுபவள் தாயார். பிள்ளைகள் வளர்ந்ததும் அவரவர்களுக்கு உரிய மன வாழ்க்கையை நல்வழிப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிப்பவர் தாயார். சில ஜாதகர்கள் தாயாரோடு தோஷமாக பிறந்து இளமையிலே தாயை இழந்து விடுவார். ஒரு ஜாதகரின் நான்காவது இடம் தாயாரின் ஆரோக்கியத்தை பற்றியது. நான்காம் இடத்து அதிபதி நல்ல முறையில் அமைய வேண்டும். நான்காம் இடத்தை பாவ கிரகங்கள் பார்க்க கூடாது. நான்காவது வீட்டிலே பாவ கிரகங்கள் அமைந்தால் தாயாரின் அன்பு அந்த பிள்ளைகளின் மேல் கெடும். மேலும் நான்காம் வீட்டிற்கு எட்டாவது இடமான 11வது வீட்டிலே பாவ கிரகங்கள் நின்றால் தாயாருக்கு பல சிரமங்கள் கொடுக்கும். 11வது வீட்டிலே நிற்கும் பாவகிரகத்தின் தசை வரும்போது தாயாருக்கு கண்டங்களும் பிணிகளும் பீடைகளும் ஏற்படும். அவரே சில நேரங்களில் மாராகத்தை ஏற்படுத்துவார். சில ஜாதகர்களுக்கு பிறந்தவுடனே அல்லது இளமையிலே இந்த 11வது இடத்து தசை வந்துவிடும். அப்படிப்பட்ட ஜாதகம் அமைய பெற்றவர்கள் தாயார் தோஷம் உள்ளவர்கள் குழந்தை பிறந்தவுடன் தாயார் தோஷத்தோடு உள்ளதா என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். தோஷம் இருப்பதை அறிந்தால் எளிய பரிகாரத்தின் வாயிலாக தோஷத்தை விலக்கி விடலாம். இளமையிலே தாயை இழக்கும் நிலை வராது. அதற்கு உரிய பரிகாரம் என்னவென்றால், தாயார் தோஷத்தோடு குழந்தை பிறந்தால் 30 நாட்கள் ஆனதும் உங்கள் பகுதியில் அமைந்துள்ள துர்க்கை அம்மன் பெருமாள் ஆலயத்தில் உள்ள தாயார் சந்நிதி, அங்காள பரமேஸ்வரி போன்ற அம்மன் சன்னதிகளுக்கு குழந்தைகளை எழுதி கொடுக்க வேண்டும். எனது குழந்தையை உன்னிடம் ஒப்படைத்து விட்டேன், அந்த குழந்தை உனது குழந்தையாக நான் வளர்த்து வருவேன். குழந்தை பெரியவனாகி உன் சன்னதியில் ஒப்படைக்கும் வரை குழந்தை எந்த கோயிலுக்கும் அழைத்து சென்றாலும் உன் பெயரிலே அர்ச்சனை செய்வேன் என்று எழுதி வைக்க வேண்டும். குழந்தையை மீண்டும் நீங்களே அம்மன் தயவால் வளர்க்கலாம். குழந்தை பெரியவனாகி கல்வி தடையின்றி முடிந்துவிடும். தாயார் தோஷம் கிரகமும் காலமும் கடந்துவிடும். பின்பு திருமணம் செய்ய வேண்டிய காலகட்டம் வரும் பொழுது குழந்தையை முதலில் எந்த கோயிலுக்கு எழுதி வைத்தீர்களோ அங்கேயே பிள்ளையை அழைத்து சென்று நீங்கள் சொல்ல வேண்டிய வார்த்தை என்னவென்றால், உன்னிடம் பெற்று சென்ற உன் குழந்தையை ஒப்படைக்கிறேன், மீண்டும் இந்த குழந்தையை என் குழந்தையாக அழைத்து செல்கின்றேன், இனி என் பிள்ளையின் நட்சத்திரத்தில் அர்ச்சனை செய்வேன் என்று எழுதி கொடுத்து விட்டு அழைத்து வர வேண்டும். இந்த வழி முறையிலே எளிய பரிகாரத்தை செய்தால் தாயார் தோஷம் கட்டுப்பட்டு இளமையிலே தாயாரை இழக்கும் சூழ்நிலை வராது. இப்படிப்பட்ட அற்புதமான இந்த பரிகார குறிப்பு யாருக்கு பொருந்துகிறதோ அவர்களுக்கு நீங்கள் பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இப்பொழுது 11வது பாவம் லாபஸ்தானம், மூத்த சகோதரருடைய ஸ்தானம், இளைய மனைவி ஸ்தானம் என்ற ஒரு ஸ்தானத்தை நாம் பார்த்து வருகிறோம். இதிலே 7ஆம் பாவம் கெட்டு 11வது வலுவான ஒரு கிரகம் நிற்க அவருக்கு 2 திருமணம் நடக்கும். அதில் இரண்டாவது மனைவி அவருக்கு அமையும். 11ஆம் அதிபர் பலம் பெற்றிருக்க இளைய மனைவியால் நன்றாக இருப்பீர்கள். 11ஆம் அதிபர் லக்னாதிபதியுடன் நட்பு கொண்டிருக்க இளைய தாரமும் ஜாதகருக்கு ஒற்றுமையாய் இருப்பீர்கள். இல்லை என்றால் சிக்கல்தான். 11ஆம் அதிபர் பலம் பெற்றிருக்க நண்பர்களால் நன்மை பெறுவீர்கள். 11ஆம் அதிபர் பகை நீச்சம் மறைவு பெற்றிருக்க நண்பர்கள் அதிகம் இருக்க மாட்டார். அப்படி இருந்தாலும் அவர்களால் எந்த பிரயோஜனமும் இல்லை. 1வது இடத்திலே 11ஆம் அதிபர் நிற்க நண்பர்களால் புடைசூழ ஜாதகர் வாழ்வார். 2லே 11ஆம் அதிபர் நிற்க நண்பர்களால் ஜாதகருக்கு பணவரவு உண்டு, பல நன்மைகள் உண்டு. 3ஆம் இடத்திலே 11வது அதிபர் நிற்க ஜாதகருக்கு சகோதரர்கள் நண்பர்களால் ஆதாயம் அடைவீர்கள். 4லே 11ஆம் அதிபர் நிற்க ஜாதகர் நண்பர்களால் சுகமடைவார். 5லே 11ஆம் அதிபர் நிற்க நல்ல நண்பர்கள் உண்டாகும். ஜாதகருடைய பிள்ளைகளும் அவர்கள் மூலமும் ஆதாயம் அடைவீர்கள். 6லே 11ஆம் அதிபர் நிற்க நண்பர்கள் அமைவது கடினம். அவ்வாறு அமைந்தால் ஜாதகருடைய எதிரியாக மாறிவிடுவார். 7லே 11ஆம் அதிபர் நிற்க நண்பர்கள் ஒற்றுமையுடன் ஜாதகரோடு இருப்பார்கள். கூட்டு வியாபாரம் செய்தால் லாபம் உண்டாகும். நாளைய தினம் 8இல் அமைந்தால் எப்படி? 9, 10, 11, 12 என்ற இதர ஸ்தானங்களில் 11ஆம் அதிபதி இருந்தால் என்னென்ன பலன் என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே 50 ஆண்டுகளுக்கு பின்பு உருவாகும் மங்கள புஷ்ய யோகம். இந்த 3 ராசிக்காரர்களுக்கு இதெல்லாம் கட்டாயம் நடந்தே தீரும். வேத ஜோதிடத்தின் படி நவகிரகங்கள் ஒவ்வொன்றும் மனித வாழ்க்கையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன.
அதுவும் கிரகங்கள் அவ்வப்பொழுது ராசியை மாற்றுவது மட்டுமின்றி நட்சத்திரங்களையும் மாற்றுகின்றன. இவ்வாறு கிரகங்களின் நிலைகளில் மாற்றங்கள் ஏற்படும் பொழுது அதன் தாக்கம் mesham முதல் meenam வரையிலான அனைத்து ராசிகளிலும் காணப்படும். அந்த வகையிலே கிரகங்களின் தளபதியாய் கருதப்படும் செவ்வாய் 45 நாட்களுக்கு ஒரு முறை ராசியை மாற்றுவதை தவிர குறிப்பிட்ட கால இடைவெளியில் நட்சத்திரத்தையும் மாற்றுவார். அதுவும் 2025ஆம் ஆண்டின் ஏப்ரல் 12ஆம் தேதி செவ்வாய் சனி பகவானின் நட்சத்திரமான பூசம் நட்சத்திரத்திற்கு செல்ல உள்ளார். செவ்வாய் பூசம் நட்சத்திரத்தில் நுழைவதால் மங்கள புஷ்ய யோகம் உருவாக உள்ளது. இந்த யோகத்தின் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அற்புதமாய் இருக்க போகிறது. குறிப்பாக தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்பட உள்ளது. இப்பொழுது மங்கள புஷ்ய யோகத்தால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இங்கே நாம் காண்போம். முதலிலே kanni. மங்கள புஷ்ய யோகத்தால் kanni ராசிக்காரர்கள் எதிர்பாராத பணப்பலன்களை பெறுவார். பல புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். செல்வம் பெருகும். நிறைய பணத்தை சேமிக்க முடியும். பணம் புரிபவர்களுக்கு, பணி புரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளன. அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளின் முழு ஆதரவு கிடைக்கும். தொழிலிலே நல்லதொரு முன்னேற்றம் காண்பீர்கள். மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். வாழ்க்கை துணையுடன் உறவு வலுவடையும். திருமணமானவர்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். அடுத்தது meenam. மங்கள புஷ்ய யோகத்தால் மீன ராசிக்காரர்களுக்கு வருமானத்தில் நல்ல உயர்வு ஏற்படலாம். பணி இடத்திலே முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு நிறைய லாபம் கிடைக்கும். வீண் செலவுகள் குறையும். புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்புகளும் கிடைக்கும். ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்வீர்கள். வேலை தொடர்பான பயணங்களை மேற்கொள்வீர்கள். இந்த பயணம் நல்ல ஆதாயத்தை தரும். மாணவர்களுக்கு போட்டித் தேர்வில் நல்ல வெற்றியை பெறுவார். அடுத்தது kadagam. கடகராசிக்காரர்களுக்கு மங்கள புஷ்ய யோகத்தால் மதிப்பையும் மரியாதையும் பெறுவார். திருமணமானவர்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நிதி நிலை சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு வேலையிலும் நல்ல வெற்றி கிடைக்கும். தொழில் அதிபர்கள் நிலுவையில் உள்ள வேலைகளை வெற்றிகரமாய் முடியும். சிக்கிய பணம் கைக்கு வந்து சேரும். வணிகர்கள் நல்ல லாபத்தை தரும். புதிய ஆர்டர்களை பெறுவார். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது.
உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். மேலும் இந்த பகுதியிலே மாத பலன்களும் வெளியிடப்படுகிறது. தினப்பலன் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகிறது. ராசி பலனும் வெளியிடப்படுகிறது. அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை, அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ. இப்பொழுது கடைசி பகுதியாய் திகழ்கின்ற ஆறாவது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மறைமுக விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் வந்து நீங்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களை அனுசரித்து போங்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனம், பொறுமை தேவைப்படுகின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மறைமுக விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் வந்து நீங்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களை அனுசரித்து போங்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விருந்தினர் வருகை அதிகரிக்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். கிருத்திகை நட்சத்திரத்திலே உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனம், பொறுமை தேவைப்படுகின்றன. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகள் எல்லாம் சரியாக பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமோ என்றெல்லாம் வருந்துவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகமாகும். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகள் எல்லாம் சரியாக பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமோ என்று வருந்துவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறை. மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகமாகும். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். மிதுன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வேலை சுமை இருந்து கொண்டே இருப்பதாக ஆதங்கப்படுவீர்கள். கணுக்கால் வலிக்கும் விமர்சனங்களை கண்டும் அஞ்ச வேண்டாம். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. அடக்கம் தேவைப்படுகின்றன.
மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமை இருந்து கொண்டே இருப்பதாக ஆதங்கப்படுவீர்கள். கணுக்கால் வலிக்கும் விமர்சனங்களை கண்டு அஞ்ச வேண்டாம். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. நாவடக்கம் தேவைப்படுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். முக்கிய அலுவல்களை மற்றவர்களும் நம்பி ஒப்படைக்காமல் நீங்களே செய்து முடிப்பது நல்லது. பிள்ளைகளை அவர்களுடைய போக்கிலே விட்டு பிடியுங்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கிய அலுவல்களை மற்றவர்களை நம்பி ஒப்படைக்காமல் நீங்களே செய்து முடிப்பது நல்லது. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளை அவர்களுடைய போக்கிலே விட்டு பிடியுங்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வேலை சுமையால் சோர்வு அடைய நேரிடலாம். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் போராடி லாபம் ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியரும் விட்டு கொடுத்து போங்கள். பொறுமை தேவைப்படுகின்றன. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமையால் சோர்வு அடைய நேரிடலாம். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போங்கள். பொறுமை தேவைப்படுகின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பழைய நல்ல சம்பவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். மற்றவர்களுக்காக சில செலவுகளை செய்து பெருமைப்படுவீர்கள். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் திறமை வெளிப்படும். முயற்சிகள் பலிதமாகும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய நல்ல சம்பவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்களுக்காக சில செலவுகளை செய்து பெருமைப்படுவீர்கள். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உங்கள் திறமை வெளிப்படும். முயற்சிகள் பலிதமாகும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தன்னம்பிக்கை குறையும். சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள். உதவி செய்வதற்காக வாக்கு கொடுத்தவர் சிலர் இழுத்தடிப்பார்கள். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறை கூறுவார்கள். பொறுமை தேவைப்படுகின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை குறையும். சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள். உதவி செய்வதாக வாக்கு கொடுத்தவர் சிலர் இழுத்தடிப்பார். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர் வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறை கூறுவார். பொறுமை தேவைப்படுகின்றன. விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும்.
குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி அடையும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் முக்கியத்துவம் தருவார்கள். சாதிக்கின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாடுக்குள் வரும். புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி அடையும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் முக்கியத்துவம் தருவார்கள். சாதிக்கின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உணர்ச்சி வசப்பட்டு அவசர முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போவது நல்லது. யாரையும் எளிதில் நம்பி ஏமாற வேண்டாம். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் சச்சரவு வரும். உத்தியோகத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி வசப்பட்டு அவசர முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போவது நல்லது. பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாரையும் எளிதில் நம்பி ஏமாற வேண்டாம். வியாபாரத்தில் வாடிக்கையாளரோடு சச்சரவு வரும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் போராடி லாபம் ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விட்டு கொடுத்து போங்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விட்டு கொடுத்து போங்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். உறவினர்கள் உங்களை புரிந்து கொள்வார்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் தைரியமான முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சாதிக்கின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் உங்களை புரிந்து கொள்வார்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் தைரியமான முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சாதிக்கின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராச தினமாக இருப்பதால் எதிலும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக பிறர் விஷயங்களில் மூக்கை நுழைக்கக்கூடாது. கூடுதலாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகான்களுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு, குறிப்பாக தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. அது மட்டுமே சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்தும், மட்டுப்படுத்தும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.